சிம்பிளாக ஹெல்த்தியாக 1/2 கப் சேமியா வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா breakfast டின்னராக கூட சாப்பிட்லாம். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு போட்டுக்கலாம். இதை வந்து கிட்டத்தட்ட 30 நிமிஷம் ஊற வச்சிடணும். இதுக்கப்புறமா நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சையை நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சேமியா சர்க்கரை பொங்கல் மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல். இது மார்னிங் செஞ்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நைட் வரைக்குமே அந்த டேஸ்ட் வந்து அப்படியே இருக்கும், எதுவுமே மாறாது. உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் தேவையோ அதெல்லாமே போட்டுக்கலாம். இப்போ 1/2 கப் சேமியா போட்டுட்டு கொஞ்சம் மட்டும் நெய் ஊற்றிடுங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் நாட்டு சர்க்கரையில் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சுகர் போட்டுக்கலாம், வெல்லம் போட்டு பண்ணலாம். கருப்பட்டிலையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது சேமியா வறுத்ததுக்கப்புறமா முதல்ல ஊற வச்ச பாசிப்பருப்பு போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். சேமியா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பாசிப்பருப்பு ஊற வைக்க முடியலன்னா ரோஸ்ட் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது கிட்டத்தட்ட 1/2 கப் சேமியாவுக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறமா ரோஸ்ட் பண்ண சேமியா போட்டுக்கலாம். போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வெந்துடும். இந்த ஸ்டேஜ்லேயே பாசி பருப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 95% நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை கிட்டத்தட்ட நான் 1/2 கப் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். 1 கப் சேமியா போட்டிங்கன்னா 1.25 கப் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா 1 கப் நீங்கள் போட்டுக்கலாம். நான் 1/2 கப் போட்டதுனால 1/2 கப் நாட்டு சர்க்கரையை போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியை அப்சர்வ் பண்ண வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக நம்ம ஏலக்காய் பொடியும் முந்திரி திராட்சையும் போடுவோம். தேவைப்பட்டால் நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்பலாம் இதுக்கு தேவைப்படாது. இதே மாதிரி நான் வந்து நாட்டு சர்க்கரை வச்சு கேசரி வந்து க்ரியேட்டிவ் வேர்ல்டில் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுத்து விடலாம். ரைஸ் சாப்பிட பிடிக்கல அப்படின்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது. 2012 ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1/4 கப் துருவன தேங்காய் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். அதுவுமே நல்லாயிருக்கும்.